Hi guys, welcome to Muppadai Training Academy. So most of the candidates ஆவலா கேட்டுக்கொண்டிருந்த SI cut ஆஃப்கான வீடியோ தான் இது. ஸோ வீடியோ பார்த்துடலாமா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக லிசன் பண்ணுங்க. ஏன் இந்த கட் ஆஃபை சொல்லியிருக்கோம், எதுக்காக இந்த கட் ஆஃப் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் உனக்கு வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிளாரிட்டியே கிடைக்கும். ஜஸ்ட் நீ பாட்டுன்னு ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டா இவ்வளோ தான் சொல்லியிருக்காங்களா, இது நமக்கு வராது அப்படின்ற மாதிரி முடிவு வந்துருவேன். ஸோ எது வேணாலும் மாறலாம். ஸோ நான் சொல்ல வர விஷயத்தை கொஞ்சம் ப்ரிசைஸாக கரெக்டாக சொல்லிட்டு முடிச்சிடுறேன். நீங்கள் கொஞ்சம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, ஏன்னா கரெக்டாக உனக்கு புரியும் நம்ம போற லென்த். ஸோ கட் ஆஃப் என்ன, மாணவர்களின் கருத்துகேட்பின் நிலவரம் என்ன? உங்ககிட்டயும் கேட்டிருந்தேன், நான் போலிங்கும் வச்சிருந்தேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோ போட்டு அதுக்கு கீழேயுமே கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தேன். அதுக்கு கீழே சில பேர் விளையாட்டா நான் 140 140ன்னு கமெண்ட் பண்ணீங்க. ஸோ 140லாம் யார் போட்டீங்கன்னு தெரியல, போட்டிருந்தா நல்லதுதான், போட்டிருந்தா நல்லதுதான், ஆனா போட்டிருப்பீங்களான்னு தெரியல. சரி பார்ப்போம், ஓகேவா? ஸோ நம்ம வந்து இப்போ முதல்ல கட் ஆஃப் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கட் ஆஃப் எதெல்லாம் பேஸ் பண்ணி இருக்கு. கட் ஆஃப்ன்றது சும்மா நம்ம எடுத்தோம் கௌத்தம்லாம் சொல்லிட முடியாது. கட் ஆஃப்ன்றது இந்த மூணு பேராமீட்டரை கண்டிப்பா பேஸ் பண்ணி தான் உருவாக்க முடியும். ஒன்னு, எக்ஸாமினுடைய லெவல், எக்ஸாம் எப்படி இருந்துச்சு, இதை பேஸ் பண்ணி கட் ஆஃப் டிட்டர்மைன் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. Next, appearing candidates with versus vacancy, எவ்வளவு காலி பணியிடங்களை ஒதுக்குனாங்க, அதுக்கு எவ்வளவு பேர் போட்டி போட வந்திருக்காங்க, இதெல்லாம் தெரியணும். சும்மா ஏனோ தானோ வாய்க்கு வந்தபடி சில சேனல்ஸ் எல்லாம் கூட சொல்லியிருப்பாங்க. ஆனா அதெல்லாம் தப்பு, நம்ம தப்புன்னு சொல்ல அதெல்லாம் கிடையாது. நம்ம வந்து என்ன சொல்லணும், அப்பியரிங் கேண்டிடேட்ஸையும் வேகன்சியும் வச்சுமே கட் ஆஃப் வந்து டிட்டர்மைன் பண்ணப்படும். அடுத்தது performance given by the students. நீங்க எப்படி பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கீங்க, எல்லாரும் ஒரே மாதிரி கொடுத்துருக்காங்களா இல்ல வேற வேற மாதிரி கொடுத்துருக்காங்களா? கண்டிப்பா எல்லாருமே ஒரே மாதிரி கொடுத்துருக்க வாய்ப்பே இல்லை. ஒருத்தர் 110 கொஸ்டின் கரெக்டா போட்டிருக்காங்க, ஒருத்தர் 120 கொஸ்டினுக்கு மேல கரெக்டா போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்குள்ளேயே பர்ஃபார்மன்ஸ் வேரியேஷன்ஸ் இருக்கும். அதை பொறுத்து தான் கட் ஆஃப் டிட்டர்மைன் ஆகும். அப்ப இந்த மூணு பேராமீட்டருமே கண்டிப்பா ஒரு கட் ஆஃபை டிட்டர்மைன் பண்றதுக்கான ஒரு வழிமுறை. ஸோ இதுல நான் ஒன்னு ஒன்னத்தையும் உனக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். First exam level. Exam level எல்லாருக்குமே தெரியும், ஈஸி டு மாடரேட், அது இங்கேயே முடிச்சிடலாம். எக்ஸாம் லெவல் எப்படி இருந்தது? ஈஸில இருந்து மாடரேட் லெவல்ல இருந்தது. அதனால எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ எக்ஸாம் பத்தின கவலை இல்லை. அடுத்தது இந்த வேகன்சியும் அப்பியரிங் கேண்டிடேட்ஸும் performance given by the students, இதை பத்தி தான் நீங்க அடுத்தடுத்து தெரிஞ்சுக்க போறீங்க. That means உங்களுடைய மூணாவது ஸ்லைட்ல வேகன்சி வந்து தெல்ல தெளிவா போட்டிருக்கேன், ஓகேவா? ஸோ முதல்ல சப் இன்ஸ்பெக்டர் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய வேகன்சி எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்தமா 621 சப் இன்ஸ்பெக்டர் போஸ்டுக்கான வேகன்சியை டிக்ளேர் பண்ணியிருந்தாங்க. அதுல பாய்ஸுக்கு 474, கேர்ள்ஸுக்கு 153 வேகன்சியுமே ஒதுக்கி இருந்தாங்க. கரெக்டா? பாய்ஸுக்கு 474, கேர்ள்ஸுக்கு 153. இதுல டிபார்ட்மெண்ட் கோட்டா 123 தனியா பிரிஞ்சு வெளியே போயிடுறாரு டிபார்ட்மெண்ட் கோட்டா. அப்ப போலீஸ்ல வேலை செஞ்சு டிபார்ட்மெண்ட் கோட்டால வேலை எழுதுறவங்களுக்கு தனியா போயிடும். அதை தவிர்த்து வார்டு கோட்டாக்கு 49, ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு 49 பிரிஞ்சிச்சு. கரெக்டா? சோ இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வார்டு கோட்டாக்கு 49 வேகன்சி இருக்குன்னா அரௌண்ட் 50மா 50க்குள்ள இருக்கு. அப்ப அவங்க அடுத்த ரவுண்டு பிசிக்கலுக்கு கூப்பிடுறாங்கன்னா 1:6 எடுக்கிறாங்கன்னா 50 பேர் இருக்காங்க இப்போ வார்டு கோட்டால் வச்சுக்கோ. 1:6 பிசிக்கல் கூப்பிடுறாங்கன்னா இன்டூ 6 டைம்ஸ் ஆஃப் வேகன்சி. அப்ப 56 300, 300 பேரை தான் என்ன பண்ணுவாங்க, பிசிக்கலுக்கு கூப்பிடுவாங்க. அப்போ வார்டு கோட்டால எழுதின மெம்பர்ஸ்ல 300வது ஆள் என்ன மார்க் எடுத்திருக்கானோ அதுதான் கட் ஆஃப். 300வது ஆள் 30 மார்க் எடுத்திருந்தாலும் 30 மார்க் தான் கட் ஆஃப். 300வது ஆள் 55 மார்க் எடுத்திருந்தாலும் 55 மார்க் தான் கட் ஆஃப். புரியுதா சொல்றது? அப்ப அந்த வேகன்சி தான் கட் ஆஃப் டிட்டர்மைன் பண்றதுல ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. அப்ப இந்த வேகன்சி இன்டூ 6, அந்த 6ஆல பெருக்கி வரக்கூடிய மனிதன் என்ன கட் ஆஃப் எடுக்கிறானோ, வார்டு கோட்டால இப்போ ஒரு 16,000 பேர் எழுதியிருக்காங்க. அந்த 16,000 பேரையுமே அடுத்த ரவுண்டு கூப்பிட போறது இல்ல. அதுல ஃபர்ஸ்ட் 300 பேர் எவ்வளவு மார்க்கின் அடிப்படையில் இருக்காங்களோ அதை பேஸ் பண்ணி தான் என்ன பண்ணுவாங்க, கூப்பிடுவாங்க. அந்த 300வது ஆள் 45 மார்க் எடுத்திருந்தா 45 கட் ஆஃப், உடனே அவங்களை கூப்பிட்டு வார்டு கோட்டாவோட இது முடிஞ்சிருச்சு, 45க்கு மேல எடுத்தவங்கள உள்ள வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. சோ இது இருக்கு. பார்டர்ல மார்க் எடுத்துட்டு பயந்துட்டு இருப்பாங்க நிறைய பேர். சார் நான் பார்டர்ல தான் எடுத்தேன், நானா பிசிக்கல் ட்ரை பண்ணா உள்ள போயிட முடியுமா? அதுக்குமே நான் சொல்றேன், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கே வந்து ஒரு ஹோப் கிடைக்கும். அடுத்தது SFO, forest officer, station officer, sorry ஃபாரஸ்ட்ன்ற பாருங்க, ஃபயர் ஸ்டேஷன் ஆபீசர். இதுக்கு வந்து 129 வேகன்சி ஒதுக்கி இருந்தாங்க. அதுல ஓப்பனுக்கு வந்து பாத்தீங்கன்னா 120, 103மா. ஆக்சுவலா இது வந்து தப்பா எழுதிருக்கேன், 103, 26 வேகன்சி எதுக்குன்னு பாத்தீங்கன்னா டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்ஸ்க்கு. அப்போ ஓப்பன் கோட்டாக்கு 103, டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்ஸ்க்கு 26. சோ அப்போ மொத்தமா ஓப்பன் கேண்டிடேட் 503 வேகன்சிக்கு போட்டி போடுறீங்க. ஸ்போர்ட்ஸ் கோட்டா 49 வேகன்சி, டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய வார்டு கோட்டா, that means இந்த டிபார்ட்மெண்ட்ல வார்டு கோட்டாக்கு எவ்வளவு பேர் போட்டி போடுறீங்க? 49. அப்ப ward quota 49, sports quota 49, open quota 503. அப்ப 503 இன்டு 6 அத்தனை பேரை தான் அடுத்தது எது கூப்பிடுவாங்க? கால் ஃபார் வந்து பிசிக்கலுக்கு கூப்பிடுறதுக்கு சான்ஸ் இருக்கு. இதுல நான் TNUSRB போர்டுக்குமே சில தகவல்கள்லாம் சொல்ல வேண்டியது இருக்கு, இதெல்லாம் அடுத்தடுத்து சொல்லிடலாம். இப்போ வேகன்சி பார்த்துட்டீங்க. அடுத்தது அப்பியரிங் கேண்டிடேட்ஸ், எத்தனை பேர் எக்ஸாம்க்கு அப்பியர் ஆனாங்கன்னு தெரியணும்ல. இங்க தான் நடந்திருக்கே ட்விஸ்ட். இதை அனலைஸ் பண்ணி பார்த்தா இதுலயும் நமக்கு ஒரு உண்மை வெளியே வருது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹால் டிக்கெட் இஷ்யூ பண்ணது 1,86,722 பேருக்கு ஹால் டிக்கெட் அனுப்பியிருக்காங்க. வந்து எழுதுங்கப்பா. யாருக்கு? ஓபன் கேண்டிடேட்ஸுக்கு. டிபார்ட்மெண்டல் கோட்டாவை சேர்க்கல, புரிஞ்சுக்கோங்க. மா டிபார்ட்மெண்ட் கோட்டா வேற, வார்டு கோட்டா வேற. நான் சொல்றது டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட் யாரு? போலீஸ்லயே இருந்துகிட்டு வேலை எழுதுறாங்க பாரு எஸ்ஐக்கு, அவங்கள சேர்க்கல. அவங்கள சேர்க்காம ஓபன் கேண்டிடேட், இதுல ஸ்போர்ட்ஸ் இருப்பாங்க, வார்டு கோட்டா இருப்பாங்க, மத்தபடி நம்ம எல்லாம் எல்லாரும் இருப்போம். 1,86,722 பேருக்கு ஆல் டிக்கெட் அனுப்பிச்சிருக்காங்க. ஆனா எக்ஸாமுக்கு வந்தது என்னவோ 1,43,597 பேர் தான் வந்திருக்காங்க. இதுலயே எவ்வளவு பேர் ஆப்சென்ட் ஆயிருக்காங்க பாரு. சரி விடு, அவன்லாம் நமக்கு வழி விட்டுட்டு போயிட்டான், நல்ல வேலை, நல்ல பையன். சரி மேபி குரூப் 4ல அவன் செலக்ட் ஆயிருக்கலாம், இல்லைன்னா வேற எதனா கவுன்சிலிங்ல நல்ல போஸ்டிங் எடுத்துட்டு எதனா போயிட்டு இருக்கலாம். சரி ஓகே, 1,43,597 பேர் தான் எக்ஸாமுக்கு வந்திருக்காங்க. வந்தவங்க மதியம் தமிழ் எக்ஸாம் எழுதணும், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். இது வந்து ஓப்பன் கேண்டிடேட்டும் நடக்கும், டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்டுக்கும் ஒன்னா நடக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. அப்போ ஓப்பனும் டிபார்ட்மெண்ட்டும் ஒன்னா நடக்கும் போது மொத்தமா எழுதிருக்கவங்க எவ்வளவுனா 1,51,375 பேர் தான் எழுதிருக்காங்க. இங்க பாரு, 1,43,000 பேரே open candidate, department candidate extra சேர்ந்துமே 1,51,375 பேர் தான் எழுதிருக்காங்க. அப்ப வெறும் 7,778 பேர் மட்டுமா டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ஸ் இருப்பாங்க? யோசிச்சு பாரு, வெறும் 7,778 பேர் மட்டுமா டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ஸ் வந்து எடுத்திருப்பாங்க. அப்போ நம்ம சில பேர் ஓபன் கேண்டிடேட்ஸ் சில பேர் என்ன ஆயிருக்காங்கன்னா வெளியே போயிட்டு இருக்காங்க, தமிழ் எலிஜிபிலிட்டி எழுதாம மறந்து போயிட்டாங்களா இல்ல வேணான்னு விட்டுட்டு போயிட்டாங்களான்னு தெரியல. அப்ப இவங்களே சில பேர் வெளியே போயிருக்காங்க. டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ஸும் சேர்ந்து 1,51,000 பேர் தான். அப்ப the real competition held between this 1,51,375 மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான். இதுல டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ஸுமே அடக்கம். அப்ப காம்படிஷன் இங்கே கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அப்ப வார்டு கோட்டா மொத்தம் வார்டு கோட்டால எவ்வளவு பேர் எழுதிருக்காங்கன்னா 16,011 பேர் எழுதிருக்காங்க. வார்டு கோட்டா அவங்க அப்பா போலீஸா இருக்காங்க, அவங்க அப்பா டிஎஸ்பியா இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு 16,011 பேர் என்ன பண்ணிருக்காங்க, எக்ஸாம் எழுதிருக்காங்க. சோ இது வந்து அப்பியரிங் கேண்டிடேட்ஸ் நிலவரம். இதெல்லாம் நான் சொல்லி உனக்கு அடுத்ததா சொல்ல போறது என்னன்னு பாத்தீங்கன்னா இதுதான். ஓகேவா? சோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா லாஸ்ட் இயர் 2022 2007 பேரை ரிட்டன் எக்ஸாம் முடிஞ்சு செலக்ட் பண்ணி கூப்பிட்டுருக்காங்க. எவ்வளோ? 2007 பேரை ரிட்டன் எக்ஸாம் முடிஞ்சு உங்களை பிசிக்கலுக்கு கூப்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிசிக்கலுக்கு கூப்பிட்டது 2007 பேரை. ஆனா அதுல ஆப்சென்ட் ஆனது எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 671 பேர் ஆப்சென்ட். 671 பேர். இவங்களெல்லாம் எதனா யாராவது மன்னிப்பாங்களா? ஒருத்தனை செலக்ட் ஆகி உன்னை பிசிக்கல் வாடா வந்து பண்ணுடான்னு கூப்பிட்டா 671 பேர் ஆப்சென்ட் ஆயிருக்கான். அப்ப அவன் யாருடைய வாழ்க்கையோ கெடுத்துட்டு தான் அந்த இடத்துக்கு வந்திருக்கான். எலியாரை வலியார் அடித்தால் அந்த வலியாரை ஒருவர் அடிக்க வருவார் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி இவனுக்கு நடக்கும். இவனுக்குலாம் எங்கன்னா வேலை கிடைக்குமா? உன்னை எவன் வந்து எழுத சொன்னது? பிசிக்கல் போக திராணி இல்லாத ஒருத்தன் வந்து எழுதுனதே தப்பு. இந்த 671 பேர் ஆப்சென்ட் ஆனான். இவனை விடு, டிஸ்குவாலிஃபை ஆனது 850. இவனுங்க பரவாயில்ல, தகுதி அங்க வந்துதான் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கா. ஒன்னு ஹைட் இல்லாம போயிருக்கலாம், இல்ல சர்டிபிகேட்ல எதனா மிஸ்மேட்ச் ஆகி போயிருக்கலாம், இல்லைன்னா ரன்னிங் ஓட முடியாம போயிருக்கலாம். போன முறை ரோப்ல எல்லாம் டிஸ்குவாலிஃபை பண்ணாங்க, ஞாபகம் இருக்கா? ரோப் ஏறலனா டிஸ்குவாலிஃபை, ரன்னிங் ஓடலனா டிஸ்குவாலிஃபை, இந்த மாதிரி டிஸ்குவாலிஃபை பண்ணாங்க. ஆனா இவ்வளவு பேர் டிஸ்குவாலிஃபை ஆகுறாங்கன்ற ஒரு காரணத்துக்காக தான் இந்த முறை இந்த ஈவெண்ட் விட்டா கூட நீ அடுத்த ஈவெண்ட் போய் பார்ட்டிசிபேட் பண்ணு. அப்ப டிஸ்குவாலிஃபைடுன்றது இந்த முறை கம்மி தான், நடக்க வாய்ப்பே இல்லை. அதனால இவனுங்களை பாராட்டலாம். ஆனா இந்த 671 பேர் கடவுள் கூட மன்னிக்க மாட்டார். ஏன்னா இவங்க அடுத்தவங்க வாழ்க்கையை பறிச்சுட்டு வந்தானுங்க. இவனுங்க கண்டு எக்ஸாமே எழுதாம இருந்திருந்தா மேபி கட் ஆஃப் இன்னும் ஒரு 2-3 மார்க் குறைஞ்சிருக்கும்ல. சோ இவனுங்க பண்ணதான் தப்பு. இந்த முறையும் அந்த மாதிரி நடந்திருக்கலாம், மேபி பார்க்கலாம். ஆனா போன முறையை விட இந்த முறை காம்படிஷன் கம்மி. அதாவது 33% செலெக்ஷன் வந்து வேஸ்ட் செலெக்ஷன் மூலமா TNUSRB. ஏன்னா இத்தனை பேர் ஆப்சென்ட் ஆயிட்டான். டோட்டலா எடுத்த 2007 பேர்ல 671 பேர் வரல. அப்ப 33% வேஸ்ட் தான்.
இப்படி வேஸ்டா செலக்ட் பண்ணி என்ன பண்ண போறீங்க TNUSRB? இப்போ நீங்க என்ன பண்ணலாம்னா 1:8 கூட செலக்ட் பண்ணலாம். மேபி இதே மாதிரி இந்த முறை ஆப்சென்ட் ஆனாங்கன்னா அடுத்து இருக்கிறவனுக்காவது அந்த வாய்ப்பு போகும். இது வந்து மாணவர்கள் தரப்புல வைக்கக்கூடிய ஒரு பொதுவான ஒரு முன்வைப்பு தான். ஏன்னா அவனுமே அடுத்த ரவுண்ட் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி அவனுடைய முழு வீரத்தை காமிப்பான். மேபி பிசிக்கல்ல ஃபிட்டா இருக்கிறவன். ஸோ பாருங்க, 1:6ன்றத பதிலாக 1:7.5 7 அப்படி கூட எடுங்க. நல்லதுதான், உங்களுக்கும் நல்லதுதான், ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே நல்லதுதான். ஏன்னா அடுத்தடுத்த லெவல் ஈஸியா அவங்களுக்கு மூவ் ஆன் ஆகும். சரி, இப்போ நம்ம பார்க்க போறது இந்த வருஷத்துக்கான கட் ஆஃப் பத்தினது. இவ்வளவு நேரம் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். இந்த வருஷம் பெரும்பாலான மாணவர்கள் எவ்வளவு கேள்வியில இருந்து எவ்வளவு கேள்வி அட்டன் பண்ணிருக்காங்கன்னா, ஒரு பாய்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோ, பாய்ஸ் எல்லாருமே 110ல இருந்து 120 கேள்விகள் பெரும்பான்மை. நான் சொல்றது சார் நான் 125 போட்டிருக்கேனே, சார் நான் 132 போட்டிருக்கேனே, நான் சொன்னது பெரும்பான்மையா. ஒரு மெஜாரிட்டி ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நாங்க வச்ச ஓட் போலின் அடிப்படையிலையும் நாங்க கேட்ட கமெண்ட் செக்ஷனின் அடிப்படையிலையும் பாய்ஸ் வந்து 110ல இருந்து 120 கேள்விகள் மேக்ஸிமம் அட்டன் பண்ணிருக்காங்க. ஓகேவா? இதே கேர்ள்ஸ் இவங்க எவ்வளவு அட்டன் பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா 100ல இருந்து 110 கேள்விகள் அட்டன் பண்ணிருக்காங்க மேக்ஸிமம். அப்ப பெண்கள் வந்து 100ல இருந்து 110 கேள்விகளும் ஆண்கள் 110ல இருந்து 120 கேள்விகளும் பெரும்பான்மையா அட்டன் பண்ணிருக்காங்க. இப்ப நம்ம இதை ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃபோட ஒப்பிட்டு இந்த வருஷத்துக்கான கட் ஆஃப் பாத்துருவோம். ஓகேவா? அதுக்கு தான் எல்லாரும் வெயிட் பண்றீங்க. இது ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃப். நான் ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃப் மேலுக்கு தனியா ஃபீமேலுக்கு தனியா போட்டிருக்கேன். ஓப்பனுக்கு எவ்வளவு இருந்துச்சு, பிஎஸ்டிஎம்க்கு எவ்வளவு இருந்துச்சு, ஸ்போர்ட்ஸுக்கு எவ்வளவு இருந்துச்சு, எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணிருக்கேன். இது ப்ரீவியஸ் இயர் பாத்துக்கோங்க, ஒரு வெரிஃபிகேஷன் தான் இது, பாத்துக்கோங்க. இது அடுத்தது ஃபீமேலுக்கு போட்டிருக்கேன். போன வருஷத்துக்கு கட் ஆஃப் ரிட்டன் எக்ஸாம் முடிஞ்சு இவ்வளவு தான் எடுத்திருக்காங்க. இந்த வருஷத்துக்கான கட் ஆஃப்க்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, பாத்துருவோமா? சோ ஃபார் பாய்ஸ், ஏன்னா நான் சொல்லிட்டேன் 110ல இருந்து 120 கேள்விகள் தான் ஆண்கள் சரியாக போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. சோ நம்ம சொன்ன அந்த அப்பியரிங் கேண்டிடேட்ஸ், வேகன்சி இதெல்லாம் பொறுத்து கட் ஆஃப் வந்து இந்த வருஷம் போன வருஷத்தை விட கொஞ்சம் குறையும். Question paper easy to moderate தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அப்பியரிங் கேண்டிடேட்ஸ் நிறைய பேர் தமிழ் எலிஜிபிலிட்டி எழுதாம வெளியே போயிருக்கலாம். TNUSRB இந்த முறை கொஞ்சம் பேர் அதிகமா எடுக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கலாம். சோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. வேகன்சி கொஞ்சம் கூடி இருக்கு. சோ இதெல்லாம் பொறுத்து பார்க்கும்போது கட் ஆஃப் வந்து கொஞ்சம் ரொம்பலாம் குறையாது, கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ அதை பொறுத்து நம்ம டிக்ளேர் பண்ணிருக்கக்கூடிய கட் ஆஃப் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆண்கள் அன்ரிசர்வ்ட் ஜெனரல் கேட்டகரிக்கு 55ல இருந்து 57, அதே தான் பிசி அண்ட் எம்பிசி. சோ இந்த மூணு கேட்டகரிக்குமே 55ல இருந்து 57 வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பிசிஎம் முஸ்லிம் கேண்டிடேட்ஸ் பாய்ஸா இருந்தா 51ல இருந்து 54 மார்க் எடுத்தா தாராளமா என்ன பண்ணலாம், பிசிக்கலுக்கு ட்ரை பண்ண ஆரம்பிக்கலாம். எஸ்சி கேண்டிடேட்டா இருந்தா 54ல இருந்து 56 மதிப்பெண்களை பெறுபவரா இருந்தா பிசிக்கலுக்கு நீங்க ட்ரை பண்ண ஆரம்பிக்கலாம். எஸ்டிக்கு 50ல இருந்து 53, எஸ்சிஏக்கும் 50ல இருந்து 53.
PSTM sir, நான் PSTM வச்சிருக்கேன்னா அன்ரிசர்வ்க்கும் பிசிஎம்க்கும் PSTM declare பண்ணலாமா? மத்ததுக்கெல்லாம் PSTM இது சொல்லியிருக்கேன். ஸோ PSTM வச்சிருந்தா 52ல இருந்து 54 மதிப்பெண்கள் இவங்கெல்லாம் வச்சிருக்கீங்கன்னா தாராளமா என்ன பண்ணுங்க, ட்ரை பண்ணி பாருங்க உங்களுடைய இதுக்காக. ஓகேவா? பிசிக்கல் ட்ரை பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மார்க் இருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்க. இதே ஸ்போர்ட்ஸ் கோட்டா 47 மற்றும் அதற்கு மேற்பட்ட மதிப்பெண்களை வைத்திருப்பவர்கள் தாராளமா பிசிக்கலுக்கு ட்ரை பண்ணுங்க. வார்டு கோட்டா 45 மற்றும் அதற்கு மேற்பட்ட மதிப்பெண்களை வச்சிருக்கவங்க ட்ரை பண்ணுங்க. மேபி வார்டு கோட்டா டிஃபர் கூட ஆகலாம், பட் நம்மளுடைய ப்ரெடிக்ஷன் அது. ஓகேவா? ஸோ இதெல்லாம் எங்க தரப்புல இருந்து, எங்க இன்ஸ்டியூட் தரப்புல இருந்து கொடுக்கக்கூடிய ப்ரெடிக்ஷன். மேக்ஸிமம் பாருங்க. ஒரு அளவுக்கு சில பேர் திட்ட கூட திட்டுவீங்க, இதெல்லாம் கட்டாக வராது போடா அப்படின்னு திட்டுவீங்க. இந்த உலகத்திலே the hardest part in life வந்து டு அக்செப்ட் the reality. அதாவது உண்மையை வந்து ஏத்துக்கிறதுக்கு மனசு கண்டிப்பா தயங்கும். ஏன்னா பொய்யை கூட ஈஸியா அக்செப்ட் பண்ணிக்கும் மனசு, ஆனா உண்மையை வந்து எப்பயுமே ஏத்துக்காது சார் நிறைய விஷயத்துல. ஸோ இது வந்து உண்மையா இப்படி இருக்க வாய்ப்பு நிறையவே இருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு நானுமே 2 நாளாக உட்காந்து அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறமா ப்ரீவியஸ் கட் ஆஃப் எடுத்து வச்சு பார்த்தேன். அங்க நடந்த விஷயங்கள், ஆப்சென்ட் எத்தனை பேர் ஆனாங்க, டிஸ்குவாலிஃபை எத்தனை பேர் ஆனாங்க, வேகன்சி எப்படி கூடி இருக்கா குறைஞ்சிருக்கா எல்லாத்தையுமே பார்த்துட்டு ஒரு அசம்ஷன், ஒரு ப்ரெடிக்ஷனுக்கு தான் இது வந்திருக்கும். ஸோ இவ்வளவு இருக்கிறவங்க இப்போ தைரியமா பிசிக்கலுக்கு ட்ரை பண்ண ஆரம்பிக்கலாம். ஓகேவா? இதுலயுமே சேஞ்சஸ் நடக்கலாம், I am not sure. But ஆனா இது வருவதற்கான வாய்ப்புகள் கிட்டத்தட்ட 90ல இருந்து 95% இருக்கு அப்படின்ற ஒரு ஹோப்பை தான் நான் இப்போ உனக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறேன். ஸோ இது வந்து அக்செப்ட் பண்ணிக்கோ, இதுதான் ரியாலிட்டி, நிஜங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு. பெண்கள் அவங்க கேட்டுட்டு இருப்பீங்களா ஆவலா, பாத்துக்கோங்க. பெண்களுக்கு வந்து அன்ரிசர்வ்டா இருந்தா 50ல இருந்து 54 மதிப்பெண்கள் இருந்தா பெற்றிருந்தா நீங்க வந்து என்ன பண்ணலாம், பிசிக்கலுக்கு ட்ரை பண்ணலாம். அதே தான் பிசி கேண்டிடேட்ஸ்க்கும் எம்பிசி கேண்டிடேட்ஸ்க்கும். அதாவது 100 கேள்விகள், 100ல இருந்து 108 கேள்விகள் சரியாக போட்டிருந்தா, முஸ்லீம் உமனா இருந்தா 47ல இருந்து 50 கேள்விகள் சரியாக போட்டிருந்தா பண்ணுங்க. எஸ்சியும் எஸ்சிஏ உமனா இருந்தா 48ல இருந்து 50 எஸ்சி உமன்கள், எஸ்சி அருந்ததியர் பிரிவினை சேர்ந்த பெண்கள் வந்து 46ல இருந்து 48 மதிப்பெண்கள். ஸோ பிஎஸ்டிஎம்க்கு இந்த இடத்துல கொடுத்துருக்கேன், யார் யாருக்கு PSTM அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். இதே ஸ்போர்ட்ஸ் கோட்டாவை சேர்ந்த பெண்கள் 44 மற்றும் அதற்கு மேற்பட்ட மதிப்பெண்களை பெற்ற பெண்கள் என்ன பண்ணலாம் பாத்தீங்கன்னா தாராளமா பிசிக்கலுக்கு ட்ரை பண்ணலாம். விடோ வார்டு கோட்டான்னு சொல்லியிருக்கேன். விடோ வார்டு கோட்டா வந்து பெரும்பாலும் வந்து திருமணம் புரிந்த பெண்களுக்கு செல்லுபடியாகாது, திருமணம் புரியாத பெண்களுக்கு தான் சொல்லியிருக்கேன். அது ஒன்று நல்லா ஞாபகம் வச்சுப்பீங்க, ஏற்கனவே நான் அதை டிக்ளேர் பண்ணிட்டேன். விடோ கேட்டகரி, விதவை கேட்டகரியில் இருக்கவங்க 42 மற்றும் அதற்கு மேற்பட்ட மதிப்பெண்களை பெற்றிருந்தா தாராளமா பிசிக்கலுக்கு ட்ரை பண்ணுங்க. இதுதான் வந்து முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கட் ஆஃப். ஓகேவா? ஸோ நல்லபடியா புரிஞ்சிருப்பீங்க. ஸோ எதுக்கு இந்த கட் ஆஃப் வச்சிருக்கேன்றதுக்காக தான் முன்னாடிலாம் அவ்வளோ ஹிஸ்ட்ரி சொன்னேன், ஏன் இந்த வேகன்சி வந்துச்சு, எதுக்கு இப்படி வந்துச்சு எல்லாமே. ஸோ எல்லாத்தையுமே பார்த்துருப்பீங்க. ஒரு நம்பிக்கையோட அடுத்த கட்ட லெவலுக்கு ப்ராசஸ்க்கு முன்னேறிடுங்க. இந்த கட் ஆஃப் வராதவங்க பயப்படாதீங்க. இதுக்கு கிட்ட that means ஒரு 53 52 பாய்ஸ்ல இருக்கவங்க, கேர்ள்ஸ்ல 47 48 அப்படி இருக்கவங்கலாம் கூட காலையில கொஞ்சம் பிசிக்கல் பண்ணுங்க, அது உடம்புக்கு நல்லதுதான், ஒன்றும் கெட்டு போக போறது இல்லை. காலையில கொஞ்சம் பிசிக்கலை பண்ணிட்டு அதுக்கப்புறமா பிசி எக்ஸாமுக்கும் படிக்க ஆரம்பிச்சிருங்க. நாளைக்கு நிலைமை எப்படி வேணா திரும்பலாம். அப்படி அவங்க வரவங்க அதை பிசிக்கு யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. பிசிக்கல் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அது உனக்கு இதுவாகவும் இருக்கும், கூடவே சேர்ந்து ஒரு இதுவாகவும் இருக்கும். ஸோ பார்த்துக்கோங்க. All the very best guys. இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.